ஹலோ பீப்புள்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. S, நம்மளுடைய லக்ஷ்மி பிரியா வந்து லாஸ்ட்டாக ஒரு லைவ்ல சொல்லியிருந்தாங்க, இந்த மாதத்துக்கு இன்னும் மூவிஸ்லாம் நிறையா வந்திருக்கு, இன்ட்ரெஸ்டிங்காக கேள்விப்பட்டேன், பட் என்னால் போக முடியல, அந்த ஷூட்டிங்லாம் முடிஞ்சோடனே ஃபஸ்ட்டு போகணும் அப்படின்ட்டு அமரன், லக்கி பாஸ்கர் இந்த மாதிரி மூவிஸ்லாம் சொன்னாங்க. அது லக்கி பாஸ்கர் வந்து நல்லா இருக்குன்னு எல்லோரும் சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ரமோஷன் அப்படின்னு இல்லை, அதை பற்றி ஒரு பாசிட்டிவாக சொன்னதுனால ஒரு ப்ரமோஷனாகவும் ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான். இருந்தாலும் இந்த இடத்துல லக்கி பாஸ்கர் நம்ம பிரவீன் பென்னட் சார், சாய் பிரமோதிதா அவங்களோட போயிருக்காங்க. ரொம்பவே சூப்பர். ஹோப் அமரனும் பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதில் அந்த டைட்டில் சாங் அப்படின்ட்டு இந்த ஸ்டோரி போட்டாங்க இல்லையா, அதில் வச்சுருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியான அவங்களோட அந்த தருணங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. எஸ், சுவாமி பற்றி அப்டேட் வேறு எதுவுமே இல்லைனாலும் அவங்க ஃபேன்ஸ் எல்லாம் வந்து இந்த சிமிலர் ஷர்ட்ஸ், அதாவது அந்த சீரியலில் நுமினினால பண்ண அதே மாதிரியே ஒரு ஷர்ட்ஸ் இங்கே இருக்குது அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அது மாதிரி சில விஷயங்கள் வந்து சுவாமி ஃபேன்ஸ் சொல்லியிருந்தாங்க. ரீசெண்டாக அவர் ஒரு ஸ்டோரி போட்டிருந்தாரு, அந்த புக்கில் வந்து ஏதோ மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்ட்டு. நான் அதை பார்க்கவே இல்லை, கொஞ்சம் ஜூம் பண்ணி படிச்சிருக்கலாம், கொஞ்சம் ஒரு சோம்பேறித்தனம் தான். இருந்தாலும் நீங்கள் டிஸ்கஸ் பண்ணி ஷேர் பண்ணுவீங்க இல்லையா, அதனால் அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை இங்கே பதிவு பண்ணுறேன். ரீசெண்டாக 2 டேஸ்க்குள்ளே அவர் வந்து அந்த ஸ்டோரி, இந்த புக்கு படிக்கிற மாதிரி அந்த இடத்துலேருந்து இது ரிலேட் ஆகுதா அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாரு. என்னவா இருக்கும் அப்படிங்கிறத கீழே டிஸ்கஸ் பண்ணுங்கள். ஓகே, உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டுடியோ.